தோட்டத்திலே அந்த மலரதை தான் பறிப்பார், மாலையாக தொடுப்பார். அந்த 108 லிங்கத்து மாலை அது அணிவீர். ஆறு கால பூஜை, ஆறு கால அன்புடனே
அப்படி அப்படி.
அள்ளும் பகலும் 60 நாளிகையும் பகவானே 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 பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கா.
சரி. ஒரு நாளைக்கு 6 கால பூசை செய்தான்.
ஏ அப்பா, 6 கால பூஜை அம்மா நடத்த நடத்த என்ன ஆகுது?
என்ன ஆச்சு?
சக்தி கோட்டை தக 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 தகன்னு ஜொலிக்குது.
ஓ, சக்தி கோட்டை வெளிச்சமாச்சு.
ஆமா, அப்படி இருக்கும்போது அள்ளும் பகலும் 60 நாளைக்கு பகவானுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கா.
சரி அம்மா, சரி.
பூஜை செய்ய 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 என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
முப்புறத்து கோட்டை அம்மா கோட்டை எப்படி இருக்கு பாருங்க,
அம்மா கோட்டை எப்படி இருக்கு? கைலாச வாசலா இருக்கு.
கைலாச வாசலா இருக்கு.
கைலாச வாசலா இருக்கு.
ஆமா, அப்படி இருக்கும்போது
ஆமையே,
அட்டகாரி 8 பேரும் 1 வருடமா, 2 வருடமா, 5 வருடமா, 10 வருடமா, 26 12 வருஷம்,
8 பேரும் எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்? ஓ, 2, 6, 12 வருஷம்.
12 வருடமா அம்மா பூஜையை நிறுத்தவே இல்லை.
சரி. அம்மா ஆமா,
அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருப்பா, தெப்ப குளத்துல குளிப்பா, நந்தவனத்துல மலர் எடுத்து மாலையா தொடுத்து 108 லிங்கங்களுக்கு மாலை அணிவித்து பூஜை செய்ய செஞ்சுக்கிட்டே இருக்கா.
எழுந்திருச்சு குளிச்சு. ஆமா, சரி.
பாத்தீங்களா?
ஆமா.
பூஜை செய்ய செய்ய அம்மா கோட்டை அழகா இருக்கு.
ஆஹா, என்ன கைலாசம் அப்படியே தணிஞ்சுக்கிட்டே போகுது, இருண்டு அடைஞ்சு போச்சு.
அப்போ கைலாசம் எப்படி இருக்கு? இருள் அடைஞ்சு போய் கிடக்கு. ஏன்னா
அம்மா கோட்டை வெளிச்சமாச்சு, ஐயா கோட்டை இருளாச்சு.
சரி உண்மைதானே? தாயான முப்பிடாதி அம்மா அவ என்ன விதமாக கோட்டை கட்டி ஆண்டு வாரா தெரியுமா?
ஆமாம்மா. எப்படி எப்படி அம்மா?
அம்பிகையால் முப்பிடாதியானவள் கோட்டையில கொடியும் கட்டி கொடி மரத்தில பட்டு,
சரி.
பட்டம் கட்டி
கோட்டையில கொடியும் கட்டி
கொடி மரத்துல பட்டம் கட்டி
ராஜாங்க நடத்தி வார முப்புடாதி.
முப்புடாதி காளியம்மா
ஏ காளி அம்மா நாட்டை எல்லாம் ஆண்டு வார முப்புடா, இந்த நாட்டை எல்லாம் ஆண்டு
முப்புடாதி முப்புடாதி
கோட்டையில கொடியும் கட்டி கொடி
ஓ
முப்புடாதி அம்மா முப்புடாதி
கூடாது, ஆண்டாயெல்லாம் ஆண்டு வாரம் கூடாது, ஆண்டாயெல்லாம் ஆண்டு வாரம் கூடாது.
அடி போடு.
அண்ண கோடி கட்டுவாளா அரணார் பூஜை நடத்துவான். அண்ண கோடி கட்டுவாளா அரணார் பூஜை சிங்க கோடி பறக்க விட்டா முப்புடாதி.
நடத்துவாளா பூஜை நடத்துவாளா முப்புடாதி காளியம்மா
ஏ வாரியம்மா இந்த சீமையெல்லாம் ஆண்டு வாரம், இந்த சீமையெல்லாம் ஆண்டு வாரம் முப்புடாதி.
முப்புடாதி
கோட்டையில கொடியும் கட்டி கொடிமரத்தில பட்டையும் கட்டி கோட்டையில கொடியும் கட்டி கொடிமரத்தில பட்டையும் கட்டி
அப்படியாக அட்டகாளிகள் 8 பேருமாவே எப்படி பூஜை செய்தா?
அம்மா 8 பேர்களுமா எப்படி செய்யறா?
அல்லும் பகலும் பூஜை செஞ்சிருக்கா அப்படின்னா கோட்டையில கொடியை கட்டுதா, கொடிமரத்துல பட்டு கட்டுதா, பகவானாகிய சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா பூசை நடக்கு பூசை நடக்கு.
ஆமா, அல்லும் பகலும் பகவானுக்கு பூஜை செய்ய செய்ய செய்ய
சரி, அல்லும் பகலும் 60 நாளிகையும்.
60 நாளிகையும்.
ஆமா, என்ன
அதான் சொல்லுவாங்க இல்லையா, குழந்தையும் தெய்வமும் கொண்டடைப்பார் பக்கம் இருக்காங்க.
உண்மைதானே உண்மைதானே.
ஒரு குழந்தைய அப்பப்ப தூக்கு,
சரி.
ஒரு குழந்தைய
ஆமா
அப்பப்ப தூக்குனாதான் நம்ம கிட்ட வரும்.
சரி,
திடீர்னு போய் நின்னுட்டு குழந்தைகிட்ட அத்தைகிட்ட வா, மாமாட்ட வா, தாத்தாட்ட வரனா பிள்ளை வருமா?
வராது வராது.
அதே மாதிரி அவ பூஜை செய்ய செய்ய பகவானாகிய சிவபெருமான் முப்புறத்து கோட்டைக்கு வந்துட்டார்.
ஆமா சரி.
முப்புறத்து கோட்டைக்குன்னா பகவான் வரல, அவர் சக்தி பூரா அங்க வந்து உட்கார்ந்துடுச்சு.
ஆமா வந்தாச்சு வந்தாச்சு.
சக்தி எங்க வந்துட்டு
அப்படியே கோட்டைக்கு வந்தாச்சு, கோட்டைக்கு.
பல்ல பார்த்தாலே பயமா இருக்க
ஆமா,
பாஞ்சிடாம.
அது அவங்களே வந்துட்டு திடீர்னு கனவு வந்துருக்கு.
அதே மாதிரி பாருங்க, அட்டகால் 8 பேரை பூஜை செய்யும் போது பகவானாகிய சிவபெருமான் நேரா எங்க வந்துட்டார்?
சரி. ஆமா, சிவபெருமா.
முப்புறத்து கோட்டைக்கு வந்துட்டார்.
சரி.
முப்புறத்து கோட்டைக்குன்னா உடல்லாம் கைலாசம் இருக்கு, அவர் சக்தி பூரா முப்புறத்து கோட்டைக்கு வந்தாச்சு.
ஆமா. சரி.
அதான் பாருங்க என்ன செய்வாங்க, முப்புறத்து கோட்டைக்கு வந்த போது பகவான் முப்புறத்து கோட்டைக்கு வந்தா கைலாசம் எப்படி இருக்கு?
ஆமா, என்ன செய்யறாங்க? ஆமா, கைலாசம் இருளா இருக்கு, சக்தி கிடையாது.
இல்லதான் இருக்கும்.
பகவான் இருக்காரு, சக்தி கிடையாது.
சக்தி இல்லாத கைலாசம் எப்படி இருக்கும்?
கைலாசம் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும்.
ஆமா,
அங்க என்ன விதமாக இருக்க தெரியுமா?
எப்படி அம்மா?
பகவான் எல்லா கைலாசம் பாலடைந்து இருக்கும்.
கைலாசோ ஐயா
அந்த ஈசன் இல்ல கைலாசம் அங்க உள்ளடைந்து இருக்கும். ஆண்டவன் இல்லாத ஆண்டவன்
கைலாசோ
அருகட்டு
ஐயா.
பகவான் இல்லாத கைலாசம் பாழடைந்து போயிருக்கிறது.
ஆமா,
அடைஞ்சு இருக்கு.
ஈசன் இல்லாத கைலாசம் இருளடைஞ்சு போய் கிடக்கு.
சரி,
ஆண்டவன் இல்லாத கைலாசம் அருளும் இல்லாம பொருளும் இல்லாம அருள் கெட்டு போயிருக்கு.
அருளும் இல்ல பொருளும் இல்ல.
ஆமா, அப்ப என்ன
சரி, எங்களுக்கு அருள் வரணும்னா ஒரு கட்டிங் வேணும்.
ஒரு கட்டிங் போன உடனே
பகவானுக்கு அருள் வரணும்னா பாலாபிஷேகம் செய்யணும்.
பால் அபிஷேகம் பண்ண வேண்டும்.
ஆமா,
பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணணும்னா யார் வரணும்?
சரி, யார் வரணும்?
அஷ்டதிக்கு பாலர்கள் சப்த ரிஷிகள்.
சரி, அம்மா,
சப்த ஆடும் போது சாமி ஆடுறவங்களுக்கு சாமி விட்டு விட்டு வரும்.
சரி, சக்தி நிறுத்தணும்.
அதாவது 12 வருடம் சாமி விட்டு விட்டு வரும்.
சரி
அதனால அதுக்குதான் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அஷ்டபந்தனம் மகா கும்பாபிஷேகம் நடத்துறாங்க.
சரி
பகவானுக்கு பாலாபிஷேகம் பண்ணணும்.
சரி.
வாயான பார்வை சப்த ரிஷிகளை வரவழைத்து, ஐயா சப்த ரிஷிகளே வாங்கிட்டு வாருங்கன்னா சப்த ரிஷிகளும் பால் குடங்களை எடுத்து வரபோது மணிக்கு பூஜைன்னா 12 மணிக்கு பூஜை. ஆனா சிவபெருமானுக்கு 12 மணிக்கு பூஜை நடந்துடணும்.
ஆறு கால பூஜையும் அசராம நடக்கு.
பகவானுக்கு பால் குடங்களை எடுத்து வரபோது சப்த ரிஷிகள் பார்த்தார்கள்.
சரி, ஆமாம்மா,
கைலாசத்துக்கு சுத்தி வாங்கணும்னு சொன்னா
லேட் ஆயிரும், நேரம் ஆகும், பூஜைக்கு டயம் ஆகிரும்னு சொல்லி.
பகவான் கோபத்துக்கு நம்ம ஆளாயிடுவோம்.
ஆமா ஆமாம்மா,
அதனால முப்புறத்து கோட்டை வழி அம்மா முப்புறாதி கோவிலுக்கால
ஆமா, இது வழி பக்கம் குறுக்கு வழின்னு சொல்லுவாங்கல்ல.
சாக்கட் பாதை இந்த வழியா போகணும்னு சொல்லி சப்த ரிஷிகள் பால் குடங்களை எடுத்து வரும்போது கணம் தெரியாம இருக்க, இப்ப நம்ம தூர வழியா ஒரு சமயம் எடுத்துட்டு போனோம்னா கணம் தெரியாம இருக்க ஏதாவது பேசிக்கிட்டே போனோம்னா
ஆ சரி, வருகிற போது. ஆமா, சரி, ஒண்ணு பேசிக்கிட்டே போனோம்ல, ஆடி பாடி போனா வழி தெரியாது.
அந்த காலத்திலே பெரியவங்க சொல்லுவாங்களா,
என்ன
என்னென்ன?
ஆடிப்பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காதுன்னு.
ஆமா ஆமா,
உண்மைதானே? ஆஹா, அப்படியா?
ஆமா ஆமா,
அதே மாதிரி பால் குடங்களை எடுத்து வரும்போது சப்த ரிஷிகள் ஆடி பாடி வருகிறார்கள்.
சரி, ஆமா,
என்ன சொல்லி வராங்க தெரியுமா?
எப்படி வருகிறார்?
வாசி படர்ந்த மலை முருகையா, ஏ கந்தையா, பால் குடங்கள் எடுத்து வாரோம், நாங்க பால் குடங்கள் எடுத்து வாரோம்.
வேல் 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 வாரம் வேலையா, எடுத்து வாரம் வேலையா கந்தையா,
முருகையா
வேல் வேல்
வேல் வேல் வேல் வேல்
முருகையா, பால்குடங்கள் எடுத்து வாரம் பாலையா, பால்குடங்கள் எடுத்து வாரம் பாலையா.
திருச்செந்தூர் வேலவனே வேலையா, ஏ கந்தையா, காவடிகள் எடுத்து வாரோம்,
வேல் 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 வாரம் வேலையா, எடுத்து வாரம் கந்தையா கந்தையா,
காவடிகள் எடுத்து வாரோம் வேலையா.
வேலையா வேலையா, பால்குடங்கள் எடுத்து வாரம் முருகையா, பால்குடங்கள் எடுத்து வாரம்.
வேல் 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 ஓடையா.
ஏ பழனி மலை ஆண்டவனே வேலையா ஏ கந்தையா பால்குடங்கள் எடுத்து வாரோம், நாங்க பால்குடங்கள் எடுத்து வாரோம்.
வேலையா எடுத்து வாரம் வேலையா வேலையா
வேல் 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 வேல்
அற்புதங்கள் எடுத்து வாரங்கந்தையா,
ஐயா.
எடுத்து வாரங்கந்தையா.
அப்படியாகவே பால்குடங்களை சுமந்து கொண்டு அரோகரா அரோகரா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானின் நாமத்தை பாடிக்கொண்டே வாரபோது அந்த சத்தத்தை யார் கேட்க?
ஆமையே அரோகரா அரோகரா. அம்மா வாரபோது யாரு காதுல கேட்டா?
காளியம்மா முப்படாத கேட்ட.
அம்மா ஏ
ஆகா, நம்ம ஓட்டைக்குள்ள எந்த ஆண்களுமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோம்.
யாரோ ஒரு 5-6 பண்டாரம் அரோகரா கந்தையா உங்க ஐயா எங்க ஐயான்னுக்கிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லி அட்டகாலிகள் 8 பேர்களுமாகவே அப்படி கோட்டை போட்டு ஆண்டு வரக்கூடிய நேரத்துல பால் குடங்களை எடுத்து வரபோது சப்தரிசிகளை அடித்து விரட்ட சப்தரிசிகள் வந்து என்ன சொன்னாங்க?
அம்மா வராங்களே வராங்களே. அம்மா சரி. ஆமையே நேரத்திலே ஆமா விரட்டு என்ன சொல்றாங்க?
பகவான் இடத்துல வந்து முறையிட்டாங்க.
ஓ, பார்வதி இடத்துல வந்து முறையிடுறாங்க.
பார்வையில முறையிட்ட போது பகவானை எதிர்பார்த்து காத்திருந்து முப்பிடாதி அம்மாளுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து பூலோகம் அனுப்புங்கன்னா பகவான் பார்த்தார்.
அம்மா சரி. அம்மா என்ன?
அவளுக்கும் ஒரு நேரம் வரும், கொஞ்சம் பொறுமையாக இரு என்று பார்வதி அமைதிப்படுத்த முப்புறத்துல தாயான முப்பிடாதி அட்டகாசம் பண்ணி கொண்டிருக்கா.
சரி. ஆமையே சரி.
அப்படி இருக்கும்போது நினைக்க தெரியுமா?
என்ன என்னம்மா?
அந்த நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழோ நாடு, மரமல பொழியோ நாடு, சனமிளகு விளையோ நாடு, அந்த மச்சரிசி வனமதே அங்கே தாயாரெல்லாம் ஆண்டு வார். அங்கே சிங்க முகா சூரன், அந்த யாரு முகா சூரன், அந்த எல்லோருக்கும் பெரியவன், எல்லோருக்கும் பெரிய அந்த ஏற்ற பாவி மகுடாசூர். மச்சரிசி வனத்திலே மகுடாசுரன் ஆண்டு வருகிறான்.
மகுடாசுரன் என்ற அரக்கன் ஆண்டு வருகிற.
பகவான இடத்துல அழியாத வரத்தை வாங்கினான்.
சரி.
6 மாதம் தூக்கம், 6 மாதம் முழிப்பு,
ஓ, 6 மாதம் தூங்குவான்,
6 மாதம் முழிப்புன்னு வரம் வாங்கியிருக்கான்.
முழிச்சிருப்பான்.
ஆமா, 6 மாதம் முழித்திருக்கும் போது அவன் பண்ணுகிற அட்டகாசத்துக்கு அளவே கிடையாது.
ஏ அட்டகாசம் பண்ணுதான்.
தனக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்லி தேவாதி தேவர்களை இழுக்கமது செய்கிறான்.
சரி. ஆமையே
தேவலோக பெண்களை இழுத்து வந்து ஆடச் சொல்லி பாடாபடுத்துகிறான்.
ஆமா.
அது மட்டுமா, முனிவர்களை வரவழைத்தான், மீன்களை பிடிக்க சொல்லி அட்டகாசம் பண்ணுகிறான்.
என்ன? சரி.
அப்படி இருக்கும்போது 6 மாதம் பொழுது அட்டகாசம் பண்ணியாச்சு.
ஆமா.
6 மாத காலமாக அவன் அழகாகவே எப்படி தூங்கினான் தெரியுமா?
சரி. எப்படி தூங்க போறான்?
எண்ணெய் தேய்த்து தலை எருமை கிட்டா கறி சமைத்தான்.
தேற்று தரம் பொழுது
எருமை கிடா கறி சமைத்தான்.
சாப்பிட்டு இளைப்பாற்றி தாம்புள்ளமோ தான் தரித்து
சாப்பிட்டு இளைப்பாரி தாம்பூலமோ தான் தரித்து
மலையதில தலைய வச்சு சமுத்திரத்தில் காலை நீட்டி
தலையதில தலைய வைத்து சமுத்திரத்தில் ஆள நீட்டி
பெரிய நல்ல மலையை போல், பெரிய நல்ல மலையை போல் அவன் பெருவரப்பா உறங்குவான்.
அப்படியே
6 மாதம் ஒழித்து அட்டகாசம் பண்ணி தூங்கக்கூடிய நேரத்துல தேவா தேவர்கள்லாம் சென்று பகவானுடைய இடத்துல முறையிட்டார்கள்.
ஆமையே முறையிடுறாங்க.
ஆண்டவா, பகவானை அட்டகாசம் தாங்க முடியலை, இவனுக்கு ஒரு முடிவு கிடைக்காதா அப்படி என்று சொன்ன போது பார்த்தார் பகவான், முப்புறத்துல அட்டகாளிகள் அட்டகாசம் தாங்க முடியல, மச்சரிசி வனத்துல மகுடாசுரன் அட்டகாசம் தாங்க முடியல.
ஆமா சரி, என்ன தாங்க முடியல. ஆமா
தன் மைத்துனன் மாய கண்ணனை மனிதனை நினைத்தார்.
நினைக்க.
மாய கண்ணன் வந்தார்.
ஆமா
அதாவது மகுடனை சங்கரிக்கணும்னா தாயான முப்புடாதியால் தான் முடியும் அப்படி என்று சொல்லி ஒரு பண்டார கிழவன் போல் வடிவம் கொண்டு கோட்டை எரித்து அட்டகால் 8 பேரும் ஒரே வடிவமாக துர்க்கை வடிவம் கொண்டு வேற எங்க வராங்க?
சரி, ஒருத்தியால தான் முடியும். ஆமா சரி, எரித்து ஆமா வடிவம் கொண்டு எங்க வர்றாங்க?
மகுடாசுரன் இடத்துக்கு வராங்க.
ஆமா
மகுடாசுரன் எல்லாம் கோட்டை கோட்டை உறங்குதான்.
உறங்குதான் உறங்குதான்.
தாயான முப்பிடாதி அம்மாள் பார்த்தா இவனை தூக்கத்திலே கொன்றமானால் துரோகம் வந்து சேரும் என்று கண் விழித்து கொல்ல வேண்டும் என்று அவன் என்ன செய்தா?
சரி, ஆமா சரி, என்ன
தாயான முப்பிடாதி அம்மா அவன் என்ன தெரியுமா?
ஆமா என்ன
திருப்பரம்பு எடுத்து அவனை அடிக்கா.
அடிக்க அடிக்க பெரம்பால அடிக்க.
பெரம்பால் அடிச்சும் திரும்பி கூட பார்க்கல.
ஆமா பார்க்கல பார்க்கல.
உலக்கை எடுத்து வந்து உலக்கை கொண்டு அடிக்கா.
சரி, ஆஹா
அப்பவும் உருண்டு கூட படுக்கல. அப்ப பார்த்தா தாயான முப்பிடாதி அவ பாம்பு போல வடிவம் கொண்டு பாதத்தில தீண்டேவா சிவகாளி ரூபம் கொண்டு அவ நாசியில தீண்டுவா அவ போல வடிவம் கொண்டு போல வடிவம் கொண்டு அவ செவியதில கொட்டுவான்.
என்ன செய்யற?
பாம்பு கொத்தும் போதும் பதவி முழிக்கல, தேள் கொட்டும் போதும்
முழிக்கல, ஏறத்து கூட பார்க்கல.
பார்க்கல.
சரி, ஆமா
தாயான முப்பிடாதி மூத்த மகன் கணபதியை வர வைத்து வைக்க சொன்னால் கணபதி வைத்த போது அவனுக்கு மசாஜ் பண்ணிய போது இருந்தது.
சரி. ஏப்பா யானை வந்து மிதிக்கும் போது அவனுக்கு முடிச்சு விட்ட மாதிரி இருக்கு.
அப்ப பார்த்தா என்ன செய்த வரையாட்டை வர சொன்னார்.
சரி, ஆமா மிதித்த போது
வரையாடு வந்து வைத்த போது அந்த காலோட குழம்பு விட்டுட்டு அப்படி இருக்கும்.
ஏ அப்பா குழம்பு ருசியா இருக்கும்.
அந்த குழம்பு இல்லனே, கால் குழம்பு.
கால் குழம்பா?
கால் குழம்பு வச்சு நாட்டு நாட்டு பார்த்தீங்களா, எறும்பு கடித்தது போல தூக்கமானது கலைந்தது.
சரி, ஆமா
தூக்கம் கலைந்த போது யார் என்று வைத்து பார்க்க அம்மாவை பார்த்தா, நீ எல்லாம் எனக்கு எதிரியா என்று ஏளனமாக சிரித்தான்.
பார்க்க என்னை
அப்படி ஏளனமாக சிரித்த போது தாயான முப்பிடாதி அம்மாளுக்கும் மகுடனுக்கும் அங்கே சண்டை வந்த போது அப்ப பார்த்தா தாயான முப்பிடாதி அவன் தலையை அறுத்து அவன் மகுடம் செய்து சம்ஹாரம் செய்து நேர பகவான் வந்தா, அதான் பகவானே, மச்சரிசி இடத்துல இருக்கக்கூடிய அவனை நான் சம்ஹாரம் செய்து விட்டேன், மகுடனை வதைமுடித்தேன், எனக்கு இடபாகம் வேணும்னு கேட்டார்.
ஆமையே. மகுடனுக்கு. சரி. என்ன? அம்மா. அருத்தி. ஆமா. சரி. ஐயா. அம்மா. மகுடாசுரனை கொன்று விட்டேன் ஐயா. சரி.
பகவான் பார்த்தார், அந்த இடபாகத்தை உனக்கு தர முடியாதம்மா, நான் பார்வதிக்கு ஏற்கனவே இந்த இடத்தை கொடுத்துட்டேன், உனக்கு வேறு விதமான வரத்தை வாங்கிக்கோன்னா.
அம்மா. முடியாது முடியாது. அம்மா.
அப்ப எனக்கு என்ன வரம் கேட்ட தெரியுமா?
சரி. என்ன வரா?
எனக்கு 21 முத்து வரம் வேணும் என்று கேட்க முத்து வரத்தை கொடுத்தார்.
கேட்டு. சரி.
முத்து வரத்தை வாங்கிட்டு வெளியில வந்தா நாரதர் பார்த்தார், அவங்கள குழப்பி விட்டார்.
அம்மா. சரி.
ஏன்னா பச்சை முத்தை கொண்டு போறா, மக்களுக்கு போய் முத்தை போட்டானா மக்களால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி பகவானுக்கு முத்தை வைத்து பாருங்கள், அவர் நல்ல முத்து தந்தாரா சொல்ல முத்து தந்தாரா அப்படின்னு குழப்பி விட்டார்.
அம்மா. முடியாது. அம்மா. சரி. அம்மா. சரி.
உடனே தாயான முப்பிடாதி பார்த்தா, நேரம் வந்தா பகவானுக்கு உச்சி முதல் பாதம் வரை முத்துக்களை விதைக்க முத்து வலி தாங்க முடியாம முத்து போட்டு பகவான் வலியோடு துடிக்கிறார்.
அம்மா. வந்து. சரி. அம்மா. சரி.
தாயான பார்வதியால் முந்தி ஏந்தி பிச்சை எடுக்க அப்போது பார்த்தால் தாயான முப்பிடாதி முத்தாரம்மா காளியம்மா அட்டகாளி 8 பேரும் என்ன சொன்னா தெரியுமா?
கேட்டு. என்ன சொல்லுதா? என்ன சொன்ன?
பகவானுக்கு நாங்க முத்தை இறக்குதோம், ஆனால் முத்துக்கு பெயர் கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, ஆமா அப்படின்னு சொன்ன போது அட்டகாளி 8 பேரும் பகவானுக்கு போட்ட முத்தை எப்படி இறக்குனா தெரியுமா?
அம்மா. பேர் கொடுக்க வேண்டாம். சரி. ஆமையே. எப்படி எப்படி அம்மா?
உச்சியில போட்ட முத்தை
முத்தை.
போட்ட முத்தை அந்த உச்சிமகாளி இறக்குவாளா?
ஆமா, போட்ட முத்தை.
அவ நெற்றியில போட்ட முத்த
முத்தை.
நீலகண்டி இறக்குவாளா?
குமாரா.
மூத்ததியில போட்ட முத்த
முத்தை.
முத்தாரம்மா இறக்குவாளா?
குமாரா.
வாயதியில போட்ட முத்த
முத்தை.
வடகாசி இறக்குவாளா?
குமாரா.
கன்னத்தில போட்ட முத்த
முத்தை.
கண்ணபுரத்தால் இறக்குவாளா?
குமாரா.
அவ பாமதியில போட்ட முத்த அம்மா கூடாது இறக்குவாளா?
முத்தை. குமாரா.
பார்வதியில போட்ட முத்த அம்மா மாரியம்மா இறக்குவாளா?
முத்தை. குமாரா.
அவ வயிறதியில போட்ட முத்த அம்மா வடக்குத்தியா இறக்குவாளா?
முத்தை. குமாரா.
அவ காலதியில போட்ட முத்த அம்மா காளியம்மா இறக்குவாளா?
முத்தை. குமாரா.
அம்மா பாதத்தில போட்ட முத்த பாதத்தில போட்ட முத்த அம்மா பத்திரகாளி இறக்குவா.
பாதத்தில. அப்படியாக பகவானாகிய சிவபெருமானுக்கு போட்ட முத்துக்களை இறக்கி வடக்குத்தியால் என்று அங்கே ஒரு நிலையத்தை வாங்கி பகவானாகிய சிவபெருமானிடம் வேண்டிய வரத்தை வாங்கிக் கொண்டு முத்துக்களுக்கு பெயர், ஆமா முத்துக்கள் போட்டு இறக்கி பகவானுக்கு தண்ணீர் ஊற்றி அங்கே வடக்குத்தியால் என்ற நிலையம் வாங்கி அட்டகாளி 8 பேரும் பகவானுக்கு அந்த முத்துக்களுக்கு பெயர் வாங்கி கொண்டு அப்படியே பூலோகம் நோக்கி வாரான்.
அம்மா இறங்கி ஆமா சரி சரி ஊத்தி அம்மா 8 பேரு சரி ஆமா வார போது என்ன செய்யற?
பூலோகம் நோக்கி வாரபோது பார்த்தார் கண்ணனான மாயன். இந்த முத்த போட்டனால பகவானே இந்த பாடுபட்டாருன்னா பாமர மக்கள் தாங்கிட மாட்டாங்க.
ஆமா முடியாது.
இந்த முத்துக்களை நாமல் வறுத்து கொடுக்க வேண்டும் என்று அந்த அட்டகாளி வர்ற வழியில ஒரு குடிசை போட்டு தாயான மாயக்கண்ணனானவர் கிழவி போல வடிவம் கொண்டு இருந்தார்.
சரி ஆமா இருந்தா சரி
வாரபோது அட்டகாளி 8 பேரும் ரொம்ப களைப்பா வந்தாங்க.
அம்மா
அப்ப தாயான காளியம்மா கேட்டா, அக்கா முப்பிடாதி ரொம்ப களைப்பா இருக்கு, அங்க ஒரு ஒற்றை குடிசை இருக்கு, அங்க ஒரு பாட்டி இருப்பது போல் தெரிகிறது, இன்னைக்கு இங்க ஓய்வு எடுத்துட்டு நாளைக்கு நம்ம பூலோகம் போலான்னா.
என்ன சொன்ன? என்ன? சரி அம்மா சரி அம்மா
அட்டகாளி 8 பேரும் முத்துப்பெட்டியை சுமந்து கொண்டு அந்த கிளை பக்கத்திலே வந்து, ஏ பாட்டி குடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டான்.
சரி வந்து ஆத்தி அம்மா என்ன சொல்லுகிற?
அப்ப பார்த்தா கண்ணனான மாயன், என் வீட்டுல கூழுதான் இருக்கு, குடிக்கிறியாமான்னு கேட்ட.
அம்மா
கூழுன்னா யாருதான் வேண்டாம்பா, கூழுக்கு மிஞ்சின விருந்தும் இல்லை, வேப்பிலைக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது.
சரி சரி
உடனே கூழை வாங்கி குடித்தார்கள்.
அம்மா
உண்ட மயக்கம் தொண்டருக்கு உண்டு என்பது போல கூழு குடிச்ச உடனே அட்டகாளி 8 பேரும் நல்லா மயங்கி உறங்குகிறார்.
உறங்குதா உறங்குதா.
உறங்கும் போது பாட்டி போல் இருந்த கண்ணனான மாயன் மாயனாகவே வடிவம் கொண்டு முக்குத்திக்காக அடுப்பு கூட்டி பூமியை தாலி இறக்கி முத்த வெட்டி வறுக்கிறார்.
சரி ஆமா வடிவம் வண்டி ஆமா சரி அம்மா போது
முத்த வறுக்கும் போது ஒரு முத்தான தெரித்து முப்பிடாதி முகத்தையே தெரிக்கிறது.
சரி அம்மா என்ன?
முப்பிடாதி கண்விழித்து பார்த்தா, ஏ பாட்டி கொஞ்சமா உனக்கு புத்தி இருக்கா?
அம்மா
நாங்க கொண்டு போற முத்தை அப்படி வறுத்துட்டியே, வறுத்த முத்தை வச்சு நாங்க வையோகத்துல பிழைக்க முடியுமான்னா.
வந்துட்டியே. சரி என்ன?
அப்ப பாருங்க, பாட்டியாக இருந்தவர் என் பெருமாளாகிய கோபால கண்ணாக வடிவம் கொண்டு, அம்மா தங்கைமார்களே, பகுத்தவன் பெரியவனானால் வறுத்த முத்தும் முளைக்கும் போ அப்படின்னு வாக்கு கொடுத்தார்.
ஆமா வடிவம் வண்டி அம்மா சரி முளைக்கும் போ. சரி ஆமா
முத்துக்களை எடுத்துக்கொண்டு அட்டகாளி 8 பேர் எங்க வர தெரியுமா?
எங்க வர?
ஏ வாராளே வாராளே, ஏ அட்டகாளி 8 பேரும், ஏ தாயான முப்புடாதி, ஏ அம்பிகையா காளியம்மா, ஏ தாயான மாரியம்மா, ஏ வடகாசி வடக்குத்தியா, ஏ சகலமாரி தலமாரி, ஏ அட்டகாளி 8 பேரும், ஏ தாயான முப்புடாதி, ஏ கைலாசம் தான் கடந்து, அந்த கருத சங்கிலி மலை கடந்து, அங்க போகராஜ பட்டணமா, அங்க போக நாடு விட்டு ஏ தாயான முப்புடாதி அவ எங்கே எங்கே வாராளானால் அந்த பூலோகம் வருவாளா?
ஆராளே 8 பேரும் முப்புடாதி காளியம்மா மாரியம்மா வடக்குத்தியாய் தரமாரி 8 பேரும் முப்புடாதி கடந்து மலைகடந்து பட்டணமா நாடு விட்டு முப்புடாதி வாரானாய் வருவாளே கண்ணதிலே நாதரையோ
அந்த பூலோகம் நன்னதியில அந்த பாட்டு விஸ்வநாதரையும் அந்த விசாலாட்சி அம்மனையும் ஏ அன்புடனே சேவை செய்து ஏ தாயான முப்புடாதி அவ எங்கே எங்கே வாராளானால் அவ பாபநாசம் வருவாளா?
அம்மனையோ சேவை செய்து முப்புடாதி வாரானாய் வருவாளே நாதரையோ அம்பிகையோ சேவை செய்து வருவாளே நாதரையோ அம்மனையோ சேவை செய்து கோவிந்தே வாரபோதே கருப்பசாமி சுவாமியோடே முப்புடாதி காளியம்மா எட்டு பேரோ வரலனா அவையாக
அந்த பாபநாச நாதரையும் அந்த உலகம்மா நம்பியையும் அன்புடனே சேவை செய்து ஏ குற்றாலம் வருவாளா? ஏ குற்றாலிங்க நாதரையும் அந்த குழந்தை மொழி அம்மனையும் ஏ குணமுடனே சேவை செய்து ஏ எங்கே நாம போவோம் என்று ஏ சப்பானி மாடனோடு ஏ ஐயாவான கருப்பசாமி ஏ வைரவ சாமியோடு ஏ தாயான முப்புடாதி ஏ தாயான காளியம்மா ஏ அட்டகாளி 8 பேரும் அவ எங்கே எங்கே வாராளானால் ஏ செங்கோட்டை பாதையாக ஏ தாயான முப்புடாதி அந்த தேவபுரம் தான் கடந்து ஏ அம்பிகையால் முப்புடாதி ஏ புளியரை தன்னதியில இந்த பகவதிபுரம் அன்னதற்கு ஏ அன்புடனே அமர்வாளா தாயான முப்பிடாதி அம்மா இந்த பகவதிபுரம் நகரத்திலே வந்து அமர்ந்து கும்பிட்ட மக்களை கோடிகாலமாக வைக்கிறார்.
முப்புடாதி அங்கிருந்து முப்புடாதி கனவிலே அன்னதற்கு அவர் வாழோ ஆமாமைய அமர்ந்து ஆமாமம்மா
வணங்கின மக்களை வையகோமலோடு வைக்கிறார்.
வாழ வைத்து
மக்கள் ஒரு பயிர் போலும் தாயான முப்பிடாதி வேடுகோள் இருந்து இந்த மக்களை காத்து ரசித்து வருகிறாரே.
ஐயா இருந்து.
வட்ட வட்ட சீரை.